இந்த மாதிரி யூனிக்கான ரிட்டன் கிஃப்ட்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம MAHENDRA GIFT HOUSE ருபீஸ்லேருந்தே வந்து பாத்தீங்கன்னா இந்த ரிட்டன் கிஃப்ட்ஸ் எல்லாம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. இதுல அழகா நீங்க நட்ஸ் எல்லாம் போட்டு கூட இந்த பவுச் வந்து இப்படி அழகா லாக் பண்ணி கொடுத்துக்கலாம்.
12 ரூபா, 13 ரூபா
ஓ, 10 ரூபா, 12 ரூபா, 13 ரூபா அந்த மாதிரி ரேஞ்சில் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வரும். சூப்பரா இருக்கு.
ஸ்டார்ட் ஆகிடும்.
வா, இதெல்லாம் பாருங்க, செம்மையா இருக்குங்க. ரொம்ப யூனிக்கா, ரொம்ப ட்ரெண்டியா இருக்கு.
இது வந்து புதுசு வந்து இந்த பிளேட் கவ் வச்சு பாருங்க.
ஓ, இது வந்து கவ் வச்ச மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்கு.
மெட்டல்
மெட்டல், வாவ், எக்ஸலண்டா இருக்குங்க.
ரெண்டு மூணு சைஸ்.
இந்த மாதிரி டெக்கோர் ஐட்டம்ஸ் எல்லாம் இது மட்டும் இல்லைங்க, வீடை வந்து நீங்க டெக்கோர் பண்ணணும் ஃபினிஷிங்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பிக் சைஸ் ஃப்ளவர் பாட்ஸும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கு. நம்ம வந்து பேக்ஸும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருக்குங்க. வா, ஒரு மேட் ஃபினிஷிங்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரேட் வந்து வெறும் 375 ருபீஸ். இதோட ரேட்டு கேட்டா அப்படியே தலை சுத்திரும். ஒவ்வொரு பெட்ரூம்க்கு ஒவ்வொரு கிளாக் வாங்கி வைக்கணும் போல இருக்கு. அவ்வளோ அழகழகா வச்சிருக்காங்க. இது என்ன ரேட் வருது?
இது 650.
650 ருபீஸ். லட்சக்கணக்கான வால் கிளாக் வச்சிருக்காங்க. நீங்க ஒரு பிசினஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சு இங்க வந்து 120 ருபீஸ், 130 ருபீஸ்க்கு இந்த மாதிரி ஒரு ஃபேன்சி கிளாக். நார்மலா இந்த மாதிரி சீனரி டைப்ல வாங்கினாலும் போதும். அப்படி இல்லை அப்படின்னா இது பாருங்க கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் செம்மையா இருக்கு. இது பாருங்க, ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். லிட்டு வந்து உங்களுக்கு கிளாஸ் லிட்டு. பிளாஸ்கா, ஓ சூப்பரா இருக்கு.
பிளாஸ்டிக்
இதெல்லாம் சாப்பர்லாம் என்ன ரேட்னா வருது?
ஏகே 100 rupees, 130, 120.
ஓ, 100, 130 அந்த மாதிரி ரேஞ்ச்லயும் வந்து பாத்தீங்கன்னா இந்த செக்ஷன் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வால் டெக்கோர் செக்ஷன் தாங்க. இங்க 10 ருபீஸ் வந்து உங்களுக்கு ஸ்டார்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு Gift items தான். Hi friends, welcome to My Innovation. இன்னைக்கு வீடியோல நம்ம எங்க இருக்கோம் பாத்தீங்கன்னா MAHENDRA GIFT HOUSEல தாங்க இருக்கோம். சூப்பரான கிஃப்ட் ஐட்டம்ஸ் வேணும் அப்படின்னா கண்டிப்பா இங்க நீங்க விசிட் பண்ணலாம். அஃபோர்டபுள் பிரைஸ் ரேஞ்சுங்க. நீங்க எங்க தேடினாலும் இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கவே கிடைக்காது. யூனிக்கான கலெக்ஷன்ஸ் எல்லாமே கிஃப்ட் ஐட்டம்ஸ் இங்க தாங்க இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, 10 ரூபாயில இருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் இருக்கு. உங்களுக்கு ரிட்டன் கிஃப்ட்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க இங்க விசிட் பண்ணலாம். ஆன் the ஸ்பாட்ல 500 இல்ல 1000 இல்ல 2000 இல்ல 5000 பீசஸ் எங்களுக்கு வேணும்னாலும் ரெடி டு ஸ்டாக் வந்து நம்ம MAHENDRA GIFT HOUSEல இருக்கும். இப்போ வாங்க ஒவ்வொரு கலெக்ஷன்ஸா பார்க்கலாம். ஷாப்போட லொகேஷன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒப்பணக்கார ஸ்ட்ரீட், தனிஷ்க் ஜுவல்லரிக்கு நியர் ஆப்போசிட்ல தான் வந்து பாத்தீங்கன்னா ஷாப் லொக்கேட் ஆயிருக்கு. நம்மளோட MAHENDRA GIFT HOUSEங்க பஃப்னா காம்ப்ளெக்ஸ்ல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல வந்து பாத்தீங்கன்னா ஷாப் வந்து லொக்கேட் ஆயிருக்குங்க. இப்போ இந்த செக்ஷன் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வால் டெக்கோர் செக்ஷன் தாங்க. இங்க 10 ருபீஸ் வந்து உங்களுக்கு ஸ்டாண்டர்ட் ஆகுது. இங்க பாருங்க, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிஃப்ட் ஐட்டம்ஸ் தான். நீங்க அழகா கிஃப்ட் பண்றதுக்கும் சரி, இல்ல ஷாப் வச்சிருக்கீங்க அதுக்கும் சரி, இதெல்லாம் ரொம்ப அழகா யூனிக்கா இருக்கும். வெளியே 4000 5000 வரதெல்லாம் இங்க 500 600 அந்த ரேஞ்ச் தான். இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கப் ஐட்டம்ஸ். இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு உட்டன் லிட்டோட உங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
வேற லெவல்ல இருக்கு பாருங்க. வாவ், இது பாருங்களேன், ஒரு சைக்கிள் டைப்ல கொடுத்துருக்கு. சைக்கிள் இல்லைங்க, ஸ்கூட்டர் டைப்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. இதெல்லாம் ரொம்ப யூனிக்கா இருக்கு. அதாவது கிஃப்ட் ஐட்டம்ஸ்ல வந்து நம்ம கொடுக்கறது ரொம்ப ஒரு மெமரபிளா இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பா இங்க வரலாம். இது பாருங்க, கேண்டில் லைட் சூப்பரா இருக்கு. இது சைஸஸும் வந்து பாத்தீங்கன்னா ஸ்மால் சைஸும் இருக்கு, பெரிய சைஸும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே ஆஃபீஸ்ல நம்ம ஸ்டோர் பண்றதுங்க. உங்களுக்கு கார்ட்ஸ் அந்த மாதிரி பென் அந்த மாதிரி வைக்கிறதுக்கு இது ரொம்ப அழகா இருக்கு. இதெல்லாம் பாருங்க, வாவ், ரொம்ப அழகா இருக்குல்ல. சோகேஸ்ல இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வைக்கும்போது ரொம்ப நீட்டா இருக்கும். தென் வந்து பாத்தீங்கன்னா காஃபி கப் அண்ட் சாசரோட உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. 350 ருபீஸ் வந்து இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்கு. ஒவ்வொன்றுக்கும் நம்ம ப்ரைஸ் சொல்லணும் அப்படின்னா இந்த ஒரு வீடியோ பத்தாது. ஏன்னா இங்க 1 2 கலெக்ஷன்ஸ் இல்லைங்க, எக்கச்சக்கமான ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. இதெல்லாமே வந்து பாருங்க, உங்களுக்கு கிஃப்டிங் ஐட்டம்ஸ் தான். அதுதான் பேரே வந்து பாத்தீங்கன்னா மகேந்திரா கிஃப்ட் ஹவுஸ். கிஃப்டிங்க்கு வந்து நம்பர் 1 பெஸ்ட் சாய்ஸஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம மகேந்திரா கிஃப்ட் ஹவுஸ் மட்டும்தாங்க. நீங்க ஷாப் வச்சிருக்கீங்க அப்படின்னா எக்கச்சக்கமா இருக்கு. எங்கேயுமே உங்களுக்கு ஹோல்சேல் கடையில வந்து பாத்தீங்கன்னா இவ்வளோ அழகா டிஸ்பிளே பண்ணிருக்க மாட்டாங்க. இவங்க ஏன் டிஸ்பிளே பண்ணிருக்காங்க அப்படின்னா, நம்ம இப்ப இந்த பீஸ் பாக்குறோம், இதுல எங்களுக்கு ஒரு 10 பீஸ், இதுல பாக்குறோம், இதுல ஒரு 10 பீஸ், நம்ம ஈஸியா செலெக்ஷன் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். நீங்க வந்து டைரக்டா வரலாம், நீங்க ஆன்லைன்லயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்போ வந்து ஃபுல்லாமே ஹோல்சேல் தானாங்கக்கா, ரீட்டைல் கொடுக்க மாட்டாங்களான்னா கண்டிப்பா உங்களுக்கு ரீட்டைலும் அவைலபிளா இருக்கு. பட் ரீட்டைலும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒரு பீசஸ் கூட நீங்க தாராளமா எடுத்துக்கலாம். மெயினா ரிட்டன் கிஃப்ட்ஸ்க்கெல்லாம் அழகா இருக்கு. இதெல்லாம் பாருங்க, ரொம்ப பிரிட்டியா இருக்குல்ல. ஃபேன்சி ஷாப்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சிருப்பாங்க. ரொம்ப ரொம்ப, அதாவது நீங்க பாதிக்கு பாதி லாபம் தர ஒரு பிசினஸ் அப்படின்னா இந்த கிஃப்ட் பிசினஸ் நான் சொல்லுவேங்க. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப யூனிக்கா இருக்கும். வாவ், இது பாருங்களேன், செம்மையா இருக்கு. ஜுவல்ஸ் பாக்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லா பியூர் உட்டன்ல கொடுத்துருக்காங்க. எக்ஸலண்டா இருக்கு. சுத்தி சுத்தி வளைச்சு வளைச்சு எடுக்கணும் அப்படின்னா அது நம்ம மகேந்திரா கிஃப்ட் ஹவுஸ் தாங்க. எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஐயோ, இது பாருங்களேன், ஒரு வார்ட்ரோப் டைப்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. இதுல என்ன ஏதாவது நம்ம ஹேங்கிங் மாதிரி பண்ணிக்கலாங்க. ரொம்ப யூனிக்கா இருக்கு பாருங்க. ட்ரெண்டி கலெக்ஷன் அப்படின்னாலே நம்ம மகேந்திரா கிஃப்ட் ஹவுஸ் தான். இதுக்குள்ளேயே ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டெக்கோர் ஐட்டம் தான். உங்களுக்கு வந்து அந்த பாத்தீங்கன்னா இந்த ட்ரீ வைக்கிற மாதிரி உட்டன் பாக்ஸ், ஜுவல்ஸ் பாக்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த செக்ஷன்லேயே கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் அப்படியே இங்க வந்தீங்கன்னா ஹாட் பாக்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே இங்க இருக்குங்க. ஹாட் பாக்ஸ் ஐட்டம்ஸும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் பிரைஸ் ரேஞ்சில் கொடுத்துருக்காங்க. ஹாட் பாக்ஸ் எல்லாம் என்ன ரேட்ல இருந்து இருக்கு?
ஒரு 70 ருபீஸ்லேருந்து ஸ்டார்டிங் இருக்குது.
70 ரூபாயிலிருந்தே ஹாட் பாக்ஸ் கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. பாருங்க, இது ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹாட் பாக்ஸ் ஐட்டம் தான்.
பின்னாடி மேலே
70 ரூபாயில இருந்தே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹாட் பாக்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு. வாவ், இங்க பாருங்க, ஐயோ எவ்வளவு குட்டியா இருக்கு. இங்க பாரு, சூப்பரா இருக்கு. இது என்ன ரேட் வருதுன்னா
இது இது 90 ருபீஸ் வரும்.
இந்த குட்டி ஹாட் பாக்ஸ் 90 ருபீஸா? வேற லெவலுங்க, சூப்பரா இருக்கு. 90 ருபீஸ் உங்களுக்கு 150, 160 அந்த மாதிரி ரேஞ்ச் வைஸ்ல இருக்கு. இது பாருங்க, வாவ், டப்பர் வேற மாதிரி கொடுத்துருக்காங்க. செட் ஆஃப் 3ங்களா இது?
Set of 3, set of 5 ரெண்டு ஐட்டம்.
ஓ, அந்த மாதிரி உங்களுக்கு இருக்கு. அதாவது கிஃப்ட் ஐட்டம்ல A to Zங்க எல்லாமே இருக்கு. செட் ஆஃப் 5 பீசஸ். இது என்னது, ஜக்கா? ஓ, அழகா இருக்கு.
ஜக்கு வாட்டர் ஜக்கு.
அக்ரலிக் இல்லையா?
ஆமாம்,
இது வந்து பிளாஸ்டிக் கிடையாதுங்க, இது ஃபுல்லாவே அக்ரலிக். அக்ரலிக்ல வந்து நம்ம வந்து தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பிக் சைஸும் இருக்கு. இதெல்லாம் எதுக்கு உங்களுக்கு வச்சிருக்காங்க அப்படின்னா, இந்த தீபாவளி டைமு, இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைம் எல்லாம் gift கொடுப்பாங்க. 100 பீஸ், 500 பீஸ், 1000 பீஸ், அதுக்கு தான் இதுவும் சாம்பிளுக்கு வச்சிருக்காங்க. இப்போ இந்த பீஸ்ல எங்களுக்கு ஒரு 500 பீசஸ் வேணும் அப்படின்னாலும் ரெடி டு ஸ்டாக் இருக்கு. 90 ருபீஸ்க்கெல்லாம் ஒரு ஹாட் பாக்ஸ் காமிச்சல, அதெல்லாம் நீங்க தாராளமாக ரிட்டர்ன் கிஃப்ட் எல்லாம் கொடுக்கலாம். சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. செம்மையான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கு. வாவ், இது பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. எல்லாமே அஃபோர்டபுள் தாங்க. ஒன்னு ஒன்று நான் ரேட் சொல்லுவேன். இது பாருங்களேன், ஒரு மார்பிள் ஃபினிஷிங்ல கொடுத்துருக்காங்க. எக்ஸலண்டா இருக்கு. நல்ல ஒரு மார்பிள் ஃபினிஷிங்ல இருக்கு. இது என்ன ரேட்னா வருது இந்த மார்பிள் ஃபினிஷிங்?
இதெல்லாம் கம்மி தான், 150 அந்த மாதிரி.
150 அந்த மாதிரி ரேஞ்ச் தான். 1500 ml. Wow, எக்ஸலண்டா இருக்கு பாருங்க. ரொம்ப யூனிக்கா இருக்குங்க. எல்லாமே ரொம்ப ரொம்ப யூனிக்கா இருக்கு உங்களுக்கு ஹாட் பாக்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம். இது பாருங்க, உங்களுக்கு செட் ஆஃப் அப்படியே இருக்கும். ஒரு லஞ்ச் பாக்ஸ் மாதிரியும் இருக்கு, நார்மல் ஹாட் பாக்ஸ் மாதிரியும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே ஹாட் பாக்ஸ் ஐட்டம் தான். இது பாருங்க, உள்ள வந்து ஸ்டீல் தான் உங்களுக்கு, பிளாஸ்டிக் கிடையாது. உள்ள வந்து ஸ்டீல் தான் கொடுத்துருக்காங்க. 2 layer, 3 layer, single layer அந்த மாதிரி. பாருங்க, ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். லிட்டு வந்து உங்களுக்கு கிளாஸ் லிட்டு, உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மேட் ஃபினிஷிங்ல உட்டன் டைப்ல கொடுத்துருக்காங்க. எல்லாம் ரேட்டெல்லாம் கேட்டிங்கன்னா தலையே சுத்திரும். அந்த மாதிரி சீப் ரேட்ல தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம மகேந்திரா கிஃப்ட் ஹவுஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. நிறைய இருக்கு. ஐயோ, எதிரில் கை போறதுன்னு எனக்கே தெரில. செம்மையா இருக்கு. இது என்னது? நான் ஃபிளாஸ்கா?
ஃப்ளாஸ்க்கு
ஓ, சூப்பரா இருக்கு ஃபிளாஸ்க்கு. அழகா நம்ம 1 cup coffee or tea அந்த மாதிரி கொடுத்துக்கலாம். ஹாட் வாட்டரு எதுக்கு வேணாலும் இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது எல்லாமே நீங்க ரிட்டர்ன் கிஃப்ட்டுக்கு வந்து நீங்க கொடுக்கலாங்க. நிறைய இருக்கு. அப்படியே யூடர்ன் பண்ணுங்க. இங்க பாருங்க, பாக்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்கு பாருங்க. உங்களுக்கு வந்து ஃபுட் கிரேடு பாக்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்கு. நம்ம ஃப்ரிட்ஜ்ல ஸ்டோரேஜ் பண்ற மாதிரி பாக்ஸ் ஐட்டம்ஸ் இருக்கு. சாப்பர் கூட வச்சிருக்காங்கப்பா. சாப்பர்ஸும் இருக்கு. இதெல்லாம் சாப்பர்லாம் என்ன ரேட்னா வருது?
இருக்கு 100 rupees, 130, 120.
ஓ, 100, 130 அந்த மாதிரி ரேஞ்ச்லயும் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு உங்களுக்கு. இதெல்லாம் பாருங்க, storage container, big size containers. இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அக்ரலிக்ல தான் கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹாட் பாக்ஸ் கலெக்ஷன்ஸ் தான். ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வந்து பாத்தீங்கன்னா வச்சிருக்காங்க. இது எல்லாமே உங்களுக்கு ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ்க்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. இந்த மாதிரி யூனிக்கான ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம மகேந்திரா கிஃப்ட் ஹவுஸ்ல இருக்குங்க. 8 ருபீஸ்ல இருந்தே வந்து பாத்தீங்கன்னா இந்த ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ் எல்லாம் வந்து ஸ்டார்டட் ஆகுது. ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ் தான். ரொம்ப சூப்பரா இருக்கும். லிட்டோட உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இது மட்டும் இல்லைங்க. வாவ், இது பாருங்க. இது உங்களுக்கு இதுலயே ஸ்டிக் ஆயிருக்கும். அழகா வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி கொடுத்துக்கலாம். உங்களுக்கு சில்வர் டைப்ல வேணும் அப்படின்னாலும் இருக்கு. இந்த மாதிரி கோல்டன் டைப் இது பாருங்க. கோல்டு பாக்ஸாவும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய இருக்குங்க. ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ்க்கு வந்து இங்க ஏராளமான கலெக்ஷன்ஸ் இருக்கு. இதெல்லாம் பாருங்க. வாவ், சோ பியூட்டிஃபுல்லா இருக்கு. இப்போ வந்து நீங்க ஒரே டைம்ல 50 பீஸ் 100 பீஸ் கேட்டாலும் இருக்குமா ஸ்டாக்?
ஆமாம், 1000 பீஸ் ஒரு 500 எவ்வளோ வேணும் கேட்டேன்.
ஓ, பின்னாடி ஃபுல்லா அதுதானா? ஓகே, இங்க பாருங்க, பேக் சைடு ஃபுல்லாமே அதுதான். நீங்க எவ்வளவு பீசஸ் கேட்டாலும் உங்களுக்கு வந்து ரெடி டு ஸ்டாக் இருக்கு. நீங்க 1000 பீஸ் கேட்டாலும் வந்து பாத்தீங்கன்னா ரெடி டு ஸ்டாக் இருக்கும். வாவ், இதெல்லாம் பாருங்க, ரொம்ப அழகா இருக்குங்க. செம கிட்ட இருக்கு. இது என்ன ரேஞ்ச் வருது இதெல்லாம்?
இது 35 5, 40, 50, 60.
35, 40, 60 சூப்பராக இருக்குது. இதில் அழகாக நீங்கள் நட்ஸ் எல்லாம் போட்டு கூட இந்த பவுச் வந்து இப்படி அழகாக லாக் பண்ணி கொடுத்துக்கலாம். நட்ஸு, சாக்லேட்ஸ் அந்த மாதிரி வெட்டிங்க்கெல்லாம் கூட ரிட்டன் கிஃப்ட்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க இல்லையா, அதுக்கெல்லாம் இது ரொம்ப அழகாக இருக்குங்க.
இது மாதிரி மெட்டல் பாக்ஸு.
சூப்பராக இருக்குது பாருங்க. இது ஜுவல்ஸ் பாக்ஸ் மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு மெமரபிளாக இருக்கும். ரிட்டன் கிஃப்ட்ஸ்க்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா இது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஐட்டம்ஸ் வச்சுருப்பாங்க. ஒன்று ரெண்டெல்லாம் இல்லை, ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் வச்சுருப்பாங்க.
இது மாதிரி சின்ன சின்ன பிளேட் வரும் பாருங்க.
ஓ, இதெல்லாம் என்ன ரேஞ்ச் வருது இந்த பிளேட் எல்லாம்?
அது 10 ரூபா, 12 ரூபா, 13 ரூபா.
ஓ, 10 ரூபா, 12 ரூபா, 13 ரூபா அந்த மாதிரி ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரும். Next basket items. Wow, இது என்ன ஆக்சுவலாக இது என்ன, இது ஒயரா?
இது வயர் உள்ளது.
ஒயரு.
ம்.
ஓ, ஒயர் உள்ளனா சூப்பராக இருக்குது. இதெல்லாம் என்ன ரேஞ்ச் வருது இந்த பேஸ்கெட் எல்லாம்?
இது 150, 200, 175.
150, 200 அந்த மாதிரி ரேஞ்சஸ் வருது. நிறைய இந்த பிளேட்டிங் எல்லாம் பண்ணுவாங்க இல்லையா? இதுதான் இதுதான். இந்த மாதிரி நம்ம பிளேட்டிங் எல்லாம் வைப்பாங்க இல்லையா வளகாப்புக்கு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சீர் கொண்டு போகிறது, நிச்சயதார்த்தம், அதுக்கெல்லாம் இந்த பிளேட்டிங் பண்ணுறது ரொம்ப அழகா இருக்கும். இது நம்ம எவ்வளோ பீசஸ் கேட்டாலும் ரெடியாக இருக்குமா?
இருக்கும் மேடம்.
எவ்வளோ பீஸ் கேட்டாலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெடியாக இருக்கும். சூப்பராக இருக்கு.
ஸ்டாக் ஐட்டம்ஸ்.
வா, இதெல்லாம் பாருங்க, செம்மையா இருக்குங்க. ரொம்ப யூனிக்காக ரொம்ப ட்ரெண்டியாக இருக்கு.
இது வந்து புதுசு வந்துருக்கு. இந்த பிளேட் கவ் வச்சது பாருங்க.
ஓ, இது வந்து கவ் வச்ச மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இல்லை சைஸஸும் உங்களுக்கு வந்து அவைலபிளாக இருக்கு. Small size and big size அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க.
புரியுதா? அந்த கவ் பாக்ஸ் பாருங்க ரெண்டு.
சூப்பராக இருக்கு பாருங்க. இது எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க? ரிட்டர்ன் கிஃப்ட்டுக்குங்களா இல்லை எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க?
ரிட்டன் கிஃப்ட்டுக்கு எப்படி இப்படி போட்டு கொடுக்குறது இப்போ பாருங்க.
ரிட்டர்ன் கிஃப்ட்டுக்கு. ஓ, இப்படி வச்சு கொடுக்கறதா?
ஆ, ஆமாம் ஆமாம்.
இதுவும் கவு டிசைனா? செம்மையா இருக்கு. இது என்ன மெட்டீரியல்?
இது மெட்டல் Metal metal.
ஸ்டீலா? Metal.
ம்.
வாவ், எக்ஸலண்டா இருக்குங்க.
ரெண்டு மூணு சைஸ்.
சூப்பர் சூப்பராக வச்சிருக்காங்கப்பா. அழகழகா இருக்கு. இந்த மாதிரி தனியாக வாங்கிட்டு நீங்க இப்படி செட்டா இது மாதிரி வாங்கிக்கலாம். ரொம்ப யூனிக்கா ட்ரெண்டியா இருக்கு. பேஸ்கெட் ஐட்டம் பாருங்க. அங்க ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பேஸ்கெட் ஐட்டம் தான். ரொம்ப அழகா இருக்கும். இது பாருங்க, வாவ், ஹேண்டில் டைப்புங்க. எக்ஸலண்டா இருக்கு பாருங்க. இந்த மாதிரி ஹேண்டில் டைப்லேயே வச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு இந்த மாதிரி பேக்ஸும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருக்குங்க. இதுவுமே ரிட்டன் கிஃப்ட்ஸ்க்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது கிஃப்ட் மாதிரி போட்டு கொடுப்பாங்க. இதுலயும் சைஸஸ் இருக்குங்க பாருங்க. இது ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சைஸஸ் வச்சிருக்காங்க.
இது காட்டுங்க.
இது எக்ஸலண்டா இருக்கு.
மெட்டல்.
இது பாருங்க, மெட்டல். வாவ், வண்டர்ஃபுல்லா இருக்குப்பா. வேற லெவல்ல இருக்கு மச்சி. சூப்பரா இருக்கு. இதெல்லாம் என்ன ரேஞ்ச் வருது?
இது 350, 450, 550.
350, 450 தான். ஆனால் இதெல்லாம் வெளியே போனீங்கன்னா ரொம்ப காஸ்ட்லியா இருக்கும்.
பூரா மெட்டல்.
நல்லா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெட்டலில் கொடுத்துருக்காங்க. சைஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா சைஸும் இருக்குது. ரொம்ப யூனிக்காக ட்ரெண்டியாக இருக்குங்க. வேற லெவலில் இருக்கு. இப்போ கிஃப்ட் ஐட்டம்ஸ் எல்லாமே நம்ம பார்த்தோம் இல்லையா? நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது எல்லாமே வால் கிளாக் ஐட்டம் தாங்க. வால் கிளாக்ல இவ்வளோ வெரைட்டி ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. நம்ம மகேந்திரா கிஃப்ட் ஹவுஸ்ல மட்டும்தாங்க. இங்க டிஸ்பிளேக்கே எவ்வளோ கிளாக் வச்சிருக்காங்க பாருங்க. ஹோல்சேல் எங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டிஸ்பிளே வச்சிருக்க மாட்டாங்க. அவ்வளோ யூனிக்கா இருக்கும் உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இது பாருங்க, ஒரு மான் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க.
இது பாருங்க.
வேற லெவல்ல இருக்குல்ல. நீங்க ஹவுஸ் வார்மிங்க்கெல்லாம் இந்த மாதிரி கிஃப்ட் பண்ணலாங்க. நார்மலா நீங்க கிளாக் பிரைஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி யூனிக்கான கிளாக்கே வந்து பாத்தீங்கன்னா நீங்க கிஃப்ட் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ரேட்ல வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க ஹோல்சேலா வேணும், நீங்க ஒரு சின்னதா இப்பதான் ஸ்டார்ட் அப் பிசினஸ் பண்றீங்க, நாங்கள் வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறோம், இல்லை சின்னதாக ஒரு கடை வச்சுருக்கோம் அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போ ரீட்டைல் இல்லையா அப்படின்னா தாராளமாக நீங்கள் ரீட்டைலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரீட்டைலும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது, ஹோல்சேலும் அவைலபிளாக இருக்குது. கண்டிப்பாக இது முழுக்க முழுக்க ஹோல்சேல் கான்செப்ட் தான். சப்போஸ் ரீட்டைலும் வேணும் அப்படின்றதுனால தான் நான் சொல்கிறேன். இப்போ கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக ஒரு உட்டன் பேஸில் இருக்குது, செம்மையாக இருக்கும். இப்போ நீங்கள் வெளியே சரி இல்லை ஆன்லைனில் சரி 3000 4000 வாங்க. எக்ஸ்பிளைன் பண்ணுறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் நான் ஹோல்சேல் ப்ரைஸ் தான் நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். சப்போஸ் எங்களுக்கு ரீட்டைலுக்கு வேணும் அப்படின்னாலும் ரீட்டைலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எனக்கு நடக்கிறதுக்கு கூட இடம் இல்லைங்க, அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐட்டம்ஸ் வச்சிருக்காங்க. இது வந்து தனியாக நீ குடோன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பீசஸ் வச்சிருக்காங்க. இப்போ வால் கிளாக்ல ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 99 ருபீஸ் தான். இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு 99 ரூபா மட்டும்தான். இது 120 ருபீஸ். 130 ருபீஸ்க்கு இந்த மாதிரி ஒரு ஃபேன்சி கிளாக். கண்டிப்பாக இதெல்லாம் நீங்கள் ஒரு ஷாப் வச்சிருக்கீங்கன்னா 250க்கெல்லாம் தாராளமாக நீங்கள் சேல் பண்ணலாம். கிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பாதிக்கு பாதி லாபம் நீங்கள் வந்து வாங்கிக்கலாங்க. இவ்வளோ பிக் சைஸுங்க, நல்ல ஒரு உட்டன் ஃபினிஷிங்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பார்க்கும்போது எப்படி தோணும், ஒரு 1500 ஒரு 1700 அப்படின்னு தோணும் இல்லையா? பட் வெறும் 650 ருபீஸ் மட்டும் தாங்க. இது மட்டும் இல்லைங்க, அவ்வளோ அழகழகான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இங்கே ரொம்ப யூனிக்கா இருக்கும். வாவ், இது பாருங்களேன், ரொம்ப அழகா இருக்குல்ல. இந்த கிளாக் டிசைன்ஸே ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு காப்பர் ஃபினிஷிங்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எல்லாமே அஃபோர்டபுள் ரேஞ்சஸ் தாங்க. இது பாருங்க, வாவ், இதுவுமே ஒரு உட்டன் ஃபினிஷிங்ல இருக்குங்க. கண்டிப்பா நம்ம வால்ல வந்து ஃபிக்ஸ் பண்ணும்போது இது ரொம்ப அழகா யுனிக்கா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நீங்க ஷாப் வச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. ஏன்னா இந்த பிரைஸ் ரேஞ்சுக்கு நீங்க எங்க போய் சுத்திட்டு வந்தாலும் கிடைக்காது. இது ரொம்ப அழகா ரெண்டு பீகாக் டிசைன். இது பிரைஸ் ரேஞ்ச் என்ன வருதுங்க?
இது 450.
450. வாவ், எக்ஸலண்டா இருக்கு பாருங்க. வாவ், சும்மா ஜொலிக்குது பாருங்க. ஃபுல்லாமே பேர்ல் அண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டோனு. செம்ம கிராண்டா இருக்குங்க. நல்லா பயங்கர காஸ்ட்லி மாதிரி தெரியுது. பட் இதோட ரேட் என்ன ரேட் வருதுங்க?
இது 350 வரும்.
350. எக்ஸலண்ட். 350க்கு இவ்வளோ கிராண்டான கிளாக்கா? இப்போ எல்லாருமே யோசிப்பீங்க, இருக்கிற கிளாக்கெல்லாம் தூக்கி போட்டு புதுசாக யூனிக்காக வாங்கலாம்னு யோசிப்பீங்க. அந்த மாதிரி கிளாக் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம மகேந்திரா கிஃப்ட் ஹவுஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும். Super super colours. இப்போ சப்போஸ் உங்கள் வால்க்கு மேட்சிங்கான கலர்ஸ் எல்லாம் வேணும்னா கூட இங்கே இருக்கு. மெயினாக நீங்கள் ஷாப் வச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ், எல்லாத்துக்குமே நான் ப்ரைஸ் மென்ஷன் பண்ண முடியல. ஏன்னா நான் அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஒன்று ஒன்று நான் காமிச்சேன்னா ப்ரைஸ் டீட்டெயிலாக சொல்லலாம். வாவ், இது ரொம்ப அழகா இருக்கு. இது என்ன ரேட் வருது?
இது 390 வரும்.
இந்த 390யா? வாவ், 390 ரூபா. ஃபேபுலஸா இருக்குங்க. Excellent, excellent, extraordinary. இது பாருங்க, சாய்பாபா டைப். இது என்ன லைட் எரியுமா?
இது உள்ளே ஸ்டோன் வச்சது.
சும்மா ஃபினிஷிங். ஓ, ஸ்டோன் டைப் சூப்பரா இருக்கு பாருங்க. எக்ஸலண்டா மார்வலஸா இருக்குங்க. இதெல்லாம் பாருங்க, அழகா ரெண்டு பக்கம் ரெண்டு மான் வச்ச மாதிரி ஒரு வீடு மாதிரி டெக்கோ பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் உட்டன் ஃபினிஷிங்.
இது ரொம்ப அழகா இருக்கு கொடுத்துருக்காங்க. ரேட்டு வந்து வெறும் 375 ருபீஸ் மட்டும்தான். நெக்ஸ்ட் இது பாருங்க.
Office clock.
Wow, excellent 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 கலெக்ஷனுங்க. நல்லா பிக் சைஸ் கிளாக் வேணும் அப்படின்னாலும் அதுவும் இருக்கு. நான் அதுவும் உங்களுக்கு காமிக்கிறேன். வாவ், இது கலர் ரொம்ப அழகா இருக்குல்ல. லைட் ஒரு லாவெண்டர் ஸ்ப்ரெட் பண்ண கலர்ஸ் மாதிரி இருக்கும். ரொம்ப அழகா ரொம்ப யூனிக்கா வந்து பாத்தீங்கன்னா நம்ம மஹேந்திரா கிஃப்ட் ஹவுஸ்ல வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க. வாவ், இது ரேடியம் கிளாக்.
Radium clock.
ஃபர்ஸ்ட் ஒன்று காமிச்சேன், இது ஒரு டைப் ஆஃப். இது அழகா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு லைட் எரியற மாதிரி இருக்கும். ரொம்ப இந்த கிளாக் பாருங்க, ரொம்ப அழகா இருக்குல்லே. எவ்வளோ பெரிய சைஸ், என் கையே பத்தல. இதோட ரேட்டு கேட்டா அப்படியே தலை சுத்திரும். வெறும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 750 ருபீஸ் மட்டும்தான் இவ்வளோ பிக் சைஸ் கிளாக்கே. நெக்ஸ்ட் பாருங்க, என்னடா இது பாருங்க, இந்த ட்ரெண்டிங் கலெக்ஷன் வேற லெவல்ல இருக்குல்ல. எனக்கே இப்ப பார்க்கும்போது ஒவ்வொரு பெட்ரூம்க்கு ஒவ்வொரு கிளாக் வாங்கி வைக்கணும் போல இருக்கு. அவ்வளோ அழகழகா வச்சிருக்காங்க. இது என்ன ரேட் வருது?
இது 650 வரும்.
650 ருபீஸ் மட்டும்தான். Wow, excellent. இது பாருங்க, ஒரு ஃபிளார் டிசைன் மாதிரி ஃபுல்லாமே ஒரு உட்டன் ஃபினிஷிங்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் 700 750 அந்த மாதிரி ரேஞ்ச்குள்ளேயே உங்களுக்கு இருக்கு. இதே கிளாக்கு நீங்க வெளியே வாங்குனீங்க அப்படின்னா 4000 5000 வருங்க. பட் நம்ம மஹேந்திரா கிஃப்ட் ஹவுஸ்ல வெறும் 920 ருபீஸ் மட்டும்தான். எவ்வளோ பெரிய சைஸ் பாருங்க, செம்மையா இருக்கு. அதாவது நான் வீடியோல காமிக்கிறது வந்து சொல்ல போனா 1% கூட நான் காட்ட முடியல. இங்க கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா லட்சக்கணக்கான வால் கிளாக் வச்சிருக்காங்க. நீங்க ஒரு பிசினஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சு இங்க வந்தீங்கன்னு வைங்க, அவ்வளோ வெரைட்டி ஆஃப் வந்து நீங்க ஒரே இடத்துல பார்க்கலாம். அந்த அளவுக்கு லாட் ஆஃப் கலெக்ஷன்ஸ் இருக்கு. இங்க பாருங்க, வாவ், செம்மையா இருக்குல்ல. நெக்ஸ்ட் நம்ம வந்து பாத்தீங்கன்னா கிளாக் செக்ஷன் இனி முடியல, அவ்வளோ இருக்கு. பட் ஒரே வீடியோல எல்லாமே காட்ட முடியாது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது வால் பிக்சர்ஸ் தாங்க பார்க்க போறோம். வாவ், இது பாருங்க, ஒரு புத்தா டைப்ல கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே உட்டன் அண்ட் மேட் ஃபினிஷிங்ல இருக்கு. ஜஸ்ட் ஃபார் 1200 ருபீஸ் மட்டும்தாங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் ரொம்ப யூனிக்கா இருக்கு. பட் இதெல்லாம் நான் வெளியே வந்து ப்ரைஸ் ரேஞ்ச் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 5000 6000 எபோவே வரும். நீங்க நார்மலா இந்த மாதிரி சீனரி டைப்ல வாங்கினாலும் போதும். அப்படி இல்லை அப்படின்னா இது பாருங்க, பிள்ளையார் டைப்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. இது ஃபுல்லாமே ஒரிஜினல் ஸ்டோன் மாதிரியே உங்களுக்கு இருக்கு பாருங்க. அழகா இருக்கு. அந்த ஜுவல்ஸ் எல்லாமே அந்த கல்லுலயே அழகா வந்து மேக் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஸ்டோன் தான். சூப்பரா இருக்கு. நெக்ஸ்ட் இங்க பாருங்க, இது வந்து ஒரு சாய்பாபா டைப்ல கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் செம்மையா இருக்கு. கண்டிப்பா இதெல்லாம் ஒரு 4000 5000 வர மாதிரி இருக்கு. பட் இதெல்லாம் என்ன ரேட் வருதுங்க? இந்த
இது 1100 இருக்குது, 850 இருக்குது, 900 எல்லா பட்ஜெட்டில் இருக்குது.
1100, 850, ஸ்டார்டிங் 250ல இருந்து இருக்கு.
250லேருந்து இருக்குது.
வாவ், இது ரொம்ப அழகா இருக்குங்க. ஒரு ட்ரீ டிசைனு. வாவ், எக்ஸலண்டா இருக்கு. சான்ஸே இல்லைங்க, சான்ஸே இல்லை. இந்த டிசைன் எல்லாம் பாருங்க, யூனிக்கான டிசைன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம மகேந்திரால இருக்கும். இதெல்லாம் நீங்க எங்கேயுமே பார்க்காத கலெக்ஷன்ஸுங்க. கண்டிப்பா நீங்க நல்லா ஒரு பெரிய ஷாப் வச்சிருக்கீங்க, கிஃப்ட் ஹவுஸ்ல வச்சிருக்கீங்க அப்படின்னா இதெல்லாம் நீங்க வச்சீங்கன்னா அப்படியே சீக்கிரம் சீக்கிரம் சோல்ட் அவுட் ஆயிரும். இது பாருங்க, வாவ், செம்மையா இருக்குல்ல, ரொம்ப ட்ரெண்டியா இருக்கு உங்களுக்கு. இது எல்லாமே இப்போ வர்ற பேட்டர்ன் தான். இங்க பாருங்க, செம்ம சூப்பர். ஃபுல்லா பாருங்க. இது ஒண்ணு காமிச்சா வந்து ஒரு வீடியோ பத்தாது, அவ்வளோ இருக்கு. இந்த மாதிரி எல்லாம் சாமி போட்டதெல்லாம் என்ன ரேஞ்ச் வருதுங்க? பெருசு பெருசு.
அது 1800 ரூவா, 1700 ரூவா.
ஓ சூப்பர். ஆனா அது கிளாஸ் தான் எப்படிங்க?
கிளாஸ் மேலே கிளாஸ் இருக்குது.
சூப்பர். மேல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிளாஸ் தான்.
அது பூரா முருகன், பழனி முருகன்.
1800 அந்த ரேஞ்ச். ஓ பா, எவ்வளோ பெருசு. பழனி முருகனுங்களா? இங்க பாருங்க அம்மா, எவ்வளோ பெரிய சைஸ். ஃபுல்லாமே கிளாஸ் வேறங்க. இது சான்ஸே இல்லை இந்த ரேட்டு தாங்க. பத்திரமா வைங்க. சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. இதெல்லாம் பாருங்க, வேற மாதிரி இருக்கு. இது எல்லாமே உங்களுக்கு அந்த ஐட்டம் தான். இப்போ எப்படி நம்ம கொரியர் பண்ணும்போது சேஃப் அண்ட் செக்யூரா போயிருமா?
ஆ, போயிடும் போயிடும், பார்சல் போட்டு விட்ருவோம்.
நீங்க பார்சல் நீட்டா பண்ணிடுவீங்களா? ஓகே. நெக்ஸ்ட் செக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா ஃப்ளவர் பாட்ஸ் தாங்க. அதாவது ஒரு வீடை வந்து நீங்க டெக்கோர் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா நம்ம மகேந்திரா கிஃப்ட் ஹவுஸ் அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லைங்க. அவ்வளோ அழகழகா யூனிக்கா இருக்கு. இதெல்லாம் பாருங்க, வெறும் 70 ருபீஸ் மட்டும்தான். இது மட்டும் இல்லைங்க, இதெல்லாம் பாருங்க, வாவ், வேற லெவல்ல இருக்கு. ஒரு உட்டன் ஃபினிஷிங்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் கண்டிப்பா வெளியேனா ஒரு 1000 அந்த மாதிரி ரேஞ்சஸ் வரும். பட் இங்க ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் பிரைஸ் ரேஞ்ச் தான். வாவ், இது ரொம்ப அழகா இருக்கு. கிஃப்ட் எல்லாம் பேசாம இப்படி கொடுத்துடலாம் போல இருக்கு. நல்லா மெமரபிளா இருக்குங்க. சூப்பர் சூப்பரா இருக்கு. இதெல்லாம் என்ன ரேஞ்ச் வருதுங்க?
இது 350 அந்த மாதிரி.
350 அந்த மாதிரி ரேஞ்ச் வைஸ் தான் உங்களுக்கு வருது. இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஹோல்சேலா வாங்கும் போது தாராளமா நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓ, ரொம்ப அழகா இருக்கு, செம்மையா இருக்கு பாருங்க. ரொம்ப யூனிக்கா இருக்குங்க, எக்ஸலண்டா இருக்கு. உங்களுக்கு அந்த ஹேண்டில் பாருங்களேன், எவ்வளவு அழகா வச்சிருக்காங்கன்னு. ஒரு ரியல் ரோப் டைப்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப யுனிக்கா இருக்கு. நெக்ஸ்ட் இது பாருங்க, இது வந்து ஒரு செராமிக் பாட்ல வந்து ஸ்டிக் பண்ண மாதிரி இருக்கு பாருங்க. இந்த மாதிரி ஃப்ளவர் பாட்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இங்க ரொம்ப அழகழகா இருக்கும். இது மட்டும் இல்லாம இந்த ஃப்ரூட்ஸ் டைப்ல வேணும் அப்படின்னாலும் இருக்குது பாருங்க. ஸ்ட்ராபெரி, தென் இது வந்து லெமனா இல்ல என்னன்னு தெரியல, அவ்வளோ அழகா இருக்கு பாருங்க, யூனிக்கா இருக்கு. இதெல்லாம் என்ன ரேஞ்ச் என்ன வருது?
இது 200, 250 அந்த மாதிரி, 250 அந்த மாதிரி வேறு வேறு ரேஞ்சில் இருக்கும்.
200, 250 அந்த மாதிரி ரேஞ்சு. பட் நான் இதெல்லாம் வெளியே நான் கடை பேர் சொல்லலை, அவ்வளோ காஸ்ட்லியா வாங்கினேங்க. இதெல்லாம் பாருங்க, வாவ், எக்ஸலண்டா இருக்கு. இது பாருங்க, ரியல் கல்லு வச்சிருக்காங்கப்பா உள்ள. இங்க பாருங்க, அழகா இருக்கு. இது ரியல் கல்லு தான், சூப்பரா இருக்கு. இது பாருங்க, ஆரஞ்சு, எக்ஸலண்டா இருக்குல்ல, ரொம்ப யூனிக்கா இருக்கு. அதான் நான் ஃபர்ஸ்ட் ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி, வீடெல்லாம் கெட்டும் போது வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த வீடு டெக்கோர் பண்ணணும், எங்க இந்த டெக்கோர் ஐட்டம்லாம் ஹோல்சேல் ரேட்ல கிடைக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இங்க வரலாம். ஷாப் வச்சிருக்கீங்க அப்படின்னாலும் கண்டிப்பா இங்க வந்து விசிட் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லைங்க, பெரிய பெரிய ஃப்ளவர் பாட்டும் இருக்கு, அது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது பாருங்க, ஒரு நேச்சுரல் மாதிரி இருக்கு.
ஃபர்ஸ்ட் இது டிபார்ட்மெண்ட் ஸ்டோரு, பெரிய பெரிய ஷாப், பெரிய பெரிய கடை.
இது வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோரு, பெரிய பெரிய ஷாப்பு, பொட்டிக்கு, அங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி வைப்பாங்க. ஒரு ரியல் ஃப்ளவர் பாட் மாதிரியே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. உள்ளேயும் அதே மாதிரி ஒரிஜினல் கல்லு கொடுத்துருக்காங்க பாருங்க. ரொம்ப அழகா இருக்குங்க. ரொம்ப வீட்டுல டெக்கோர் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி யூனிக்காலாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம மகேந்திரா கிஃப்ட் ஹவுஸ்ல இருக்குங்க. இது மட்டும் இல்லைங்க, எக்கச்சக்கமானது இருக்கு. வா, இது பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. இந்த மாதிரி நீங்க அழகா வந்து யூனிக்கா நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டெக்கோர் ஐட்டம்ஸ் எல்லாம் இது மட்டும் இல்லைங்க, எக்கச்சக்கமான யூனிக்கான ஐட்டம்ஸ் எல்லாமே இங்க இருக்குங்க.
இந்த மாதிரி பிக் சைஸ் ஃப்ளவர் பாட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கு. நம்ம வந்து ஹால் எல்லாம் கார்னரில் வைப்போம். சூப்பராக இருக்குது பாருங்க. இதெல்லாம் வாவ், பெயிண்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் ஒரு 250 ருபீஸ் இருந்தே இருக்கும் உங்களுக்கு. பாட் தனி ப்ரைஸு, தென் வந்து ஃப்ளவர் வந்து தனி ப்ரைஸஸாக வரும். சப்போஸ் இது பிடிச்சிருக்கு ஆனால் ஃப்ளவர் அது பிடிச்சிருக்கு அப்படின்னாலும் நீங்கள் மாற்றிக்கலாம். இதெல்லாம் பாருங்க, வாவ், செம்மையாக ஒரு மேட் ஃபினிஷிங்கில் ஒரு உட்டன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க, ரொம்ப அழகாக இருக்குது. ப்ரைஸ் நான் சொன்ன மாதிரி தான். இதெல்லாம் நீங்கள் வெளியே வந்து 2000 3000க்கு வாங்கக்கூடிய இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மகேந்திரா கிஃப்ட் ஹவுஸில் ஒரு 250 ஸ்டார்ட் ஆகி ஒரு 500 600க்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் முடிஞ்சிடும். இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லீடர்ஸோட ஸ்டாச்சுஸ் தான் இருக்கு. இல்லை எல்லா டைப்பும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வச்சிருக்காங்க. இதெல்லாம் நம்ம டெக்கோர் ஐட்டம்ஸ்க்கு, கிஃப்டிங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இங்கே இருக்கிறதெல்லாம் வந்து புத்தா கலெக்ஷன்ஸுங்க. உங்களுக்கு சைஸ் வாரியாக வந்து பார்த்தீங்கன்னா புத்தா கலெக்ஷன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்காங்க. இதுவும் ரேஞ்ச் எல்லாமே உங்களுக்கு அஃபோர்டபுள் ரேஞ்ச் தான். இது பாருங்க, வா, இதெல்லாம் மேட் டைப்ல இருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு ஒரு மெழுகு டைப்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் இருக்கு. இங்க ஃபுல்லா இருக்கிறதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அழகான கிஃப்டிங் ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்கு. இங்க பாருங்க, ஒரு லவ்லி கப்புள்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இங்க வச்சிருக்காங்க. வெட்டிங்க்கெல்லாம் ரொம்பவே அழகா இருக்கும். நீங்க கிஃப்ட் பண்றதுக்கெல்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கும். வாவ், இது பாருங்க, ரொம்ப அழகா இருக்குல்ல. வாவ், எக்ஸலண்டா இருக்குங்க. இது பிளாஸ்டிக் இல்ல, இது ஏதோ மோல்டிங் டைப்ல பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. மெட்டல் டைப்ல கொடுத்துருக்காங்க. எல்லாமே கிஃப்டிங் தான். நான் ஃபர்ஸ்டே ஸ்டார்டிங் சொன்ன மாதிரி நீங்க வந்து கிஃப்டிங்க்கு வந்து வரணும் அப்படின்னா A to Z இருக்குங்க. மேல பாருங்க, வேற லெவல்ல இருக்கு. எல்லாமே உங்களுக்கு கப்பிள்ஸ் வந்து பாத்தீங்கன்னா தனி ஒரு செக்ஷனே வச்சிருக்காங்க. எல்லாமே தனித்தனி செக்ஷனா இருக்கும்போது நம்ம ஈஸி டு செலெக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா பண்ணிக்கலாம். அதே மாதிரி ப்ரைஸ் ரேஞ்சும் இருக்கு. நீங்க வந்து நான் ஸ்டார்டிங்கே சொன்ன மாதிரி 100 ருபீஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிஃப்ட் ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்கு. இங்க இருக்கிறதெல்லாம் குட்டி குட்டியா இருக்கும். நம்ம சின்னதா ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்கறதுனாலும் சரி, சின்னதா ஒரு ஃபங்க்ஷனுக்கெல்லாம் நீங்க கிஃப்ட் பண்ற மாதிரி இருந்தாலும் சரி, இந்த மாதிரி குட்டி குட்டியா அழகழகா யூனிக்காவும் வந்து பாத்தீங்கன்னா வச்சிருப்பாங்க. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா A to Z வந்து பாத்தீங்கன்னா கிஃப்ட் ஐட்டம்ஸ் தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம மகேந்திரா கிஃப்ட் ஹவுஸ்ல வந்து இருக்கு. இது மட்டும் இல்ல, எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கு. வா, இது பாருங்க, ஒரு ஸ்ப்ரிங் டைப்ல கொடுத்துருக்கு. டிங்கு டிங்குன்னு ஆடுன்னு நினைக்கிற தலை செம்மையா இருக்குல்ல. நிறைய ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம மகேந்திரா கிஃப்ட் ஹவுஸ்ல இருக்கு. மெயினா நீங்க ஒரு பிசினஸ் பண்றீங்க, ஸ்டார்ட் அப் பிசினஸ் என்னடா பண்றதுன்னு தெரியாம இருக்கும், நல்ல ஹை பீக்ல போகணும், அதுவும் லாபம் நல்லாவே இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த பிசினஸ் நீங்க எடுத்து ஸ்டார்ட் அப் பண்ணலாங்க. கண்டிப்பா உங்க ஊர்களையும் இது நல்ல ஒரு சக்சஸ்ஃபுல்லா போகும். ஏன்னா கிஃப்ட் ஐட்டம் அப்படின்னா A to Zல எல்லாமே இருக்கு. சில கடைகள் எல்லாம் ஒரு ஐட்டம் ரெண்டு ஐட்டம் தான் ஹோல்சேலுக்கு வச்சிருப்பாங்க. பட் இங்க வந்து பாத்தீங்கன்னா நீங்க வீடு டெக்கோர் பண்றதுக்கு A to Z items எல்லாமே நம்ம மகேந்திரா கிஃப்ட் ஹவுஸ்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இது மட்டும் இல்லைங்க, பிளேட்ஸும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரி ஸ்மால் சைஸ்ல இருந்து இருக்கு. இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்கா போறது இந்த பிளேட் ஐட்டம்ஸ் தான். இதெல்லாம் என்ன ரேஞ்ச் என்ன வருது?
20 ரூபா
20 ருபீஸ்லேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்குது. இந்த மாதிரி பிளேட்டிங் எல்லாம் இருக்குது. இதுவுமே கிஃப்டிங்க்கு, சீர்வரிசை தட்டுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இதெல்லாம் சில்வர் கலரில் இருக்குது. இது என்ன ரேஞ்ச் வருது? 30 ருபீஸ். நான் ரேட்டோடயே சொல்கிறேன், நீங்கள் பல்காக வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் 30 ருபீஸ் மட்டும்தான், 30 ரூபாய் மட்டும்தான். இங்கே பாருங்கள், வாவ், எக்ஸலண்ட்டாக இருக்குது பாருங்கள். சூப்பர் சூப்பர் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கும். நெக்ஸ்ட் பாருங்கள், இதெல்லாம் உங்களுக்கு மேக்ஸிமம் 30 rupees, 20 rupees, 25 rupees அந்த ரேஞ்சஸ் தான் வரும்.
பெருசு வரும்போது ரேட் கூட வரும்.
பெருசு வருமோ ரேட்டு கூடுதல் வரும். இது பாருங்க, வாவ், சின்னதாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் தான்.
ஃபைபர் மாதிரி.
சில்வர் வந்து இப்போ ஃபைபர் டைப். இதில் பிக் சைஸும் இருக்குது. கோல்டன் டைப் வேணும் அப்படின்னாலும் உங்களுக்கு கோல்டன் டைப் இருக்குது. இந்த மாதிரி ட்ரே டைப்பும் இருக்குது. இது பாருங்கள், ஓவல் ஷேப்பில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரியும் இருக்குது உங்களுக்கு. இல்லை கோல்டன் டைப்பில் வேணும் அப்படின்னா அதே மாதிரி உங்களுக்கு கோல்டன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது.
எல்லா ரேட்லேயும் இருக்கும்.
ட்ரே டைப்பில் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி ட்ரேவும் இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பிக் சைஸு ட்ரேலையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லைங்க, லேம்பும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. உங்களுக்கு வந்து பேட்டரி டைப்லேயும் லேம்ப் இருக்குது. தென் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளக்கில் கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்குங்க. ஏகப்பட்ட கிஃப்ட் ஐட்டம்ஸ் எல்லாமே நம்ம மகேந்திரா கிஃப்ட் ஹவுஸில் இருக்குது. மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.